Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பணமா பாசமா? கணவனையும் இழந்துட்டு ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே மாமியார் கையை தான் எதிர்பார்க்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப கொடுமையிலும் கொடுமை, ரொம்ப கொடுமை. அதுவும் இந்த மாமியார் இவ்வளோ கணக்கு பார்க்கக்கூடாதுங்க. நீங்களே கேளுங்க. பணமா பாசமா? அத்தை எதையாவது பிடிச்சுக்கங்க, யாராவது ஓடி வாங்களேன், எங்கள் அத்தையை காப்பாத்துங்களேன். நிர்மலா அலறிக்கொண்டே இருக்கும்போதே பெருக்கெடுத்தோடும் வெள்ளத்தில் பணப்பெட்டியை கட்டிக்கொண்டே நிர்மலாவின் மாமியார் கண்மூடி திறப்பதற்குள் காணாமல் போனாள். விடாமல் பெய்த மழையினால் காய்ந்து வறண்டிருந்த பக்கத்தில் இருந்த ஆறு இவ்வளவு வேகமாக வெள்ளமாக மாறும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் கொஞ்சம் தண்ணீர் வீட்டுக்குள் வந்த உடனேயே நிர்மலா தன் மாமியாரை மாடிக்கு அழைத்துச் செல்ல முயன்றவரை கெஞ்சி பார்த்தாள். வந்துடுங்க அத்தை, அப்புறம் பீரோவை திறக்கலாம், தண்ணீர் வேகமா ஏறுது. இருடி வரேன், உனக்கென்னடி தெரியும் பணத்தோட அருமை? அதான் அவள் சொன்ன கடைசி வார்த்தை. பீரோவில் இருந்த பணத்தையும் நகைகளையும் எடுத்து ஒரு பெட்டியில் வைத்து கொண்டிருக்கும் போதே கரை புரண்டு வேகமாக வந்த தண்ணீர் அவரை அப்படியே அடித்துச் சென்றது. தண்ணீருக்கு தான் இத்தனை சக்தியா? அத்தை எங்கே? மாடியின் மேல்படியில் நின்றிருந்த நிர்மலா அப்படியே சரிந்து உட்கார்ந்தாள். மருந்துக்கு எவ்வளவு ஆச்சு? 780 ரூபாய் அத்தை. மீதி 20 ரூபாய் எங்க? இருங்க அத்தை, கொடுக்கறேன். கை வேலையா இருக்கேன்ல, அப்புறம் மறந்து போயிடுவ, இப்பவே கொடு. நேற்று வாசல்ல கீரைக்காரிக்கிட்ட 20 ரூபாய்க்கு கீரை வாங்கினேன், அதுவே நீ இன்னும் திருப்பி கொடுக்கல. போன மாதம் மருந்துக்கு 750 ரூபாய் தானே ஆச்சு, ஏன் 30 ரூபாய் அதிகம் இந்த மாதம் மட்டும்? உங்கள் மருந்தில் ஏதோ ஒன்று விலையேறி இருக்கான் அத்தை, பில்லை பாருங்க, மெடிக்கல்லையே சொன்னாங்க. சரி, அந்த பூஜை ரூம் லைட்டை அணைச்சிட்டு போ. சாமி கும்பிட்ட பிறகு லைட்டை அணைக்கணும்னு கூட பிள்ளைகளுக்கு சொல்லி தர்றதில்ல. லைட்டு காலையில் போட்டது இன்னும் எரியுது. என்ன குடும்பம் நடத்துறியோ? இந்த கிழவியுடன் தினம் இதே போராட்டம்தான் நிர்மலாவிற்கு. பணத்தோட சாகும் மாமியார். மாமியார் ஒரு கோடீஸ்வரி. அந்த வீடு மட்டுமே 1 கோடி தேரும். வங்கியிலும் வைப்பு நிதி இருக்கு. ஆனால் விருந்தினர் வந்தால் கூட அரை லிட்டர் பால் அதிகமாக வாங்கக்கூடாது. இருப்பதை வைத்தே சமாளிக்கணும். கடைசியில் நிர்மலாவுக்கு தான் காப்பியோ மோரோ இருக்காது. இடுப்பில் ஒன்றும் வயிற்றில் ஒன்றும் இருக்கும்போது கார்கில் போரில் நிர்மலாவின் கணவன் கேப்டன் ராஜேந்திரன் இறந்து விட்டான். கணவன் இறந்தவுடனே அவளால் வேலைக்கு போக முடியவில்லை. மகனை பெற்றெடுத்து மூத்த மகளையும் கை குழந்தையையும் பராமரிப்பதிலேயே முதல் சில வருடங்கள் கழிந்தன. கொஞ்ச காலத்திலேயே மகன் போன துக்கத்தில் மாமனார் படுத்த படுக்கையானார். அவரை கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்ததால் வேலைக்கு போகும் முயற்சியையும் கைவிட்டாள். மாமனார் மிகவும் நல்லவர். ராஜேந்திரன் இறந்த உடனேயே, நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாமா, எங்களுக்கு பொண்ணு இல்லை, இனிமே நீ தான் எங்க மக, காசு பணத்துக்கு ஒன்றும் பஞ்சமில்லை, நீ வீட்டிலிருந்து குழந்தைகளை பார்த்து கொண்டால் அதுவே போதுமா என்று சொன்னார். அவர் இருந்தவரை வீட்டு நிர்வாகத்துக்கு அவளிடமே பணத்தை கொடுப்பார். அவள் பென்ஷன் பணத்தை தொட வேண்டிய அவசியமே வரவில்லை. அவர் இறந்த பிறகு எல்லாம் தலைகீழாக மாறியது.
அவள் மகன் இறந்ததற்கே நிர்மலாவின் ஜாதகம்தான் காரணம் என்று கருவி கொண்டிருந்த மாமியாருக்கு கணவன் இறந்த பிறகு கட்டுப்படுத்த யாரும் இல்லை என்பதால் கோபம் அனைத்தையும் மருமகள் மேல் கொட்ட ஆரம்பித்தாள். நிர்மலாவின் பென்ஷன் பணத்தில்தான் வீட்டு செலவு அத்தனையும் என்று நிலைமை மாறியது. இந்த வீட்டில் என்ன வாடகை கொடுத்தா இருக்க, பென்ஷன் பணத்தை எடுத்து செலவழிக்க இவ்வளவு யோசிக்கிற என்பாள். மாமியாரின் மருந்து செலவுக்கு மட்டுமாவது அவள் தன் சொந்த பணத்தை கொடுக்கிறாளே என்று தேற்றிக் கொள்வாள் நிர்மலா. மகனே போய்விட்டான். அவன் போகும்போது எதையுமே கொண்டு போகவில்லை. ஆனால் அந்த உணர்வு கொஞ்சம் கூட இல்லை நிர்மலாவின் மாமியாருக்கு. தன் வைரத்தோட்டையும் மூக்குத்தியையும் எப்பவாவது கலட்டினால் கூட பீரோவில் பூட்டி சாவியை இடுப்பில் சொருகிக் கொள்வாள். நகையும் பணமுமே அவள் உயிர் நாடி. வேலைக்கு போகாதது அவள் செய்த பெரும் தவறு என்று நிர்மலா இப்பொழுது உணர்ந்தாள். பென்ஷன் பணம் அவளின் இன்றைய தேவைகளுக்கு கொஞ்சமும் போதவில்லை. குழந்தைகள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதிலிருந்து துணிமணி வாங்குவது வரை மாமியார் கையை எதிர்பார்த்தே இருக்க வேண்டியிருந்தது. குழந்தைகளும் பாட்டி வாங்கித் தரும் பொருட்களுக்கு ஆசைப்பட்டு அவளிடமே அதிகம் ஒட்டுதலுடன் இருந்தன. பாட்டி, நீ போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த செயின் நான் காலேஜ் போறச்ச எனக்கு போட்டுக்க கொடுப்பியா? அடி போடி, நீ டிகிரி பாஸ் பண்ணி வேலைக்கு போய் வாங்கிக்க. ஏன் பாட்டி, எப்படி இருந்தாலும் எனக்கு தானே வரும், நான் தானே உன் ஒரே பேத்தி. சிரித்து கொண்டே சொல்லிவிட்டு அன்று நிர்மலாவின் மகள் ஓடிவிட்டாள். ஆனால் கிழவி தான் உயிராக மதித்த பணம் நகையோடுதான் ஜலசமாதி ஆகியிருக்கிறாள். யாருக்கும் கொடுக்காமல் தன்னோடே எடுத்துக்கொண்டு சென்ற நகையும் பணமும் சாவிலாவது அவளுக்கு மகிழ்ச்சியை தரட்டும். தண்ணீர் வடிய ஒரு நாள் ஆகியது. மெல்ல மூவரும் இறங்கி வந்தனர். கொலை பசி. குழந்தைகள் அழுது அழுது முகம் வீங்கி போயிருந்தது. கண்ணெதிரே அவர்களின் பாட்டி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதை கண்ட அவர்கள் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. தண்ணீர் கணுக்கால் அளவு இருந்தது. மெல்ல இருவரையும் கையில் பிடித்து கொண்டு வெளியே வந்தாள். குழந்தைகளுக்கு சாப்பிட வாங்கி கொடுக்க என்ன செய்யலாம் என்று கேட்டை திறக்க வருகையில் வேப்பமரத்தடியில் அவள் பார்வை சென்றது. என்ன அது, அத்தையின் நகைப்பெட்டி மாதிரி உள்ளதே என்று அருகில் சென்று பார்த்தாள். அவள் மாமியாரின் நகைப்பெட்டியேதான். அழுத்தி மூடியிருந்த தாழ்பாலை திறந்தாள். உள்ளே நகைகளும் பணமும் ஈரமாக காட்சியளித்தன. இதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகை பொத்து கொண்டு வெளியே வந்தது நிர்மலாவிற்கு. மரத்தை பிடித்து கொண்டு தன் மாமியாரின் மறைவுக்காக கதறி அழுதாள். மாமியாரை பொறுத்தவரை அவளை காப்பாற்ற வேண்டிய மகன் அவளுக்கு முன்னே போய்விட்டான். அதைத் தொடர்ந்து அவள் கணவனும். வேலைக்கு போகாத மருமகள், படித்து முன்னேற வேண்டிய பேர குழந்தைகள், இவர்களை கண்முன்னே பார்ப்பதுதான் அவளை பணத்துடன் ஐக்கியமாகி இருப்பவளாக ஆகியிருக்குமோ? வேதனையில் நிர்மலா மனம் எண்ணியது. பெட்டியையும் குழந்தைகளையும் பிடித்து கொண்டே தெருவுக்கு வந்த நிர்மலாவை தூரத்தில் ஒருவர் கை காட்டி அழைப்பது தெரிந்தது. அம்மா, உங்க வீட்டு ஆயா 1 கிலோமீட்டர் தள்ளி ஒரு மரத்து மேல உட்கார்ந்து இருந்துச்சு. அந்த பக்கத்துல யாரோ காப்பாத்தி இருக்காங்க. கவலைப்படாம இருங்க, கொஞ்ச நேரத்தில் கூட்டியாந்துடுவாங்க என்று உரக்க கத்தினார். குழந்தைகள் அவளை கட்டிக்கொண்டு பெரிதாக மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர்.
ஒரு தன்னார்வல தொண்டர் குழந்தைகள் கையில் பிஸ்கெட் பாக்கெட்டுகளையும் தண்ணீர் பாட்டில்களையும் கொடுத்து விட்டு போனார். வாழ்க்கை அழகுதான். ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்க செய்கிற இந்த சின்ன சின்ன கஞ்ச பிசினாரித்தனெல்லாம் பார்க்கும்போது பயங்கர கோபம் வரும். ஏன்டா இவங்க இந்த விஷயத்துக்கெல்லாம் அப்படி நடந்துக்கிறாங்க, இவ்வளோ கணக்கு பார்க்குறாங்களே அப்படின்னு. அதே அவங்க போனதுக்கப்புறம் என்ன யோசிப்போம், ச்சே அவங்க சிறுக சிறுக எவ்வளோ சேர்த்து வச்சுருக்காங்க, அவங்க இந்த மாதிரி பண்ணலைன்னா இவ்வளோ காசு இருந்திருக்குமா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? நிர்மலாவுக்கும் கிட்டத்தட்ட அதே தோணல் தான். அதாவது அந்த அம்மா இருந்தப்போ கணக்கு பார்த்துட்டே இருந்த அம்மா எவ்வளோ சேர்த்து வச்சிருக்குல்ல அப்படின்னு இப்போ தோணுச்சு. ஆனால் இந்த மாமியாரோட ஆயுசு கெட்டி தான் போல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.